Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொலுப்படி கலெக்ஷன்ஸ். நவராத்திரிக்காக ஒரு சூப்பரான கலெக்ஷன் வித் ப்ரைஸ் டீட்டெயிலோட ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்க போது வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்னரில் ஒரு சூப்பரான ஒரு ஃபோல்டபுள்னு சொல்ல முடியாது, அசம்பிள் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான கார்னர் தியா ஸ்டாண்ட், அதாவது கார்னர் ஸ்டெப்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 ஸ்டெப்ஸு பெயிண்ட் வித் கோலத்தோடையே வந்துடும். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, ஸோ இதை வந்துட்டு நம்ம இதை முடிச்சதுக்கப்புறம் எடுத்தும் வச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான கொலு ஸ்டெப்ஸ் தான், 5 ஸ்டெப்ஸு டோட்டலாக. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400 ருபீஸு. நம்ம கொலு முடிஞ்ச உடனே அழகாக டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு காம்பேக்டாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குல்ல. 5 ஸ்டெப்ஸில் கோலத்தோடையும் பெயிண்டோடையவே கொடுத்துரும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400 ரூபாய். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸு. ஸோ சைடில் வைப்போம் இல்லையா, அந்த மினி கொலுப்படி வித் பெயிண்டோடையே ரெடி பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா, சைடில் எல்லாமே பெயிண்ட் பண்ணியாச்சு. ரெட் கலரில் அவைலபிள். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்டார் கோலம் பண்ண ஒரு இதுதான், ஷர்கோணம் போட்ட ஒரு அழகான மனை தான். இந்த மனையுடைய இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சஸ். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 400 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்டார் ஷேப்லேயே கொண்டாந்துருப்போம். ரொம்ப கான்ட்ராஸ்டான கலரில் அவருக்கு முருகருக்கு பிடிச்ச கலரான எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக கொண்டாந்துருக்கோம். ஸோ இதுலேயே வந்துட்டு 6 இன்ச்சஸும் இருக்குது, 8 இன்ச்சஸும் இருக்குது. இப்போ கரண்ட்டாக நம்மக்கிட்ட 8 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ 8 இன்ச்சஸ் உடைய விலை 400 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான ஸ்டெப்ஸு தான். 3 ஸ்டெப்ஸு. நிறைய பேர் கலரில் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கலரில் 3 colour available, coffee brown, red, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி செங்கப்பொடி கலரில். ஸோ இந்த 3 கலருமே அவைலபிள் இருக்குது. 1600 இதோடைய விலை. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. அடுத்து பார்க்குறது ஒரு ப்ளைவுட்டில் ஒரு சூப்பர் ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது. இதை நான் லாஸ்ட் வீக் லான்ச் பண்ணோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு. ஈச் 1000 ருபீஸ் ப்ளைவுட்டில் 2 ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது கூடவே 3 ஸ்டெப்ஸ் இருக்கிற அக்ஷலட்சுமி செட்டுமே வந்து நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. அஷ்டலக்ஷ்மி தசாவதார செட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அக்ஷலட்சுமியும் சரி தசாவதாரம் செட்டு காம்போவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டெப்ஸ் வித் அந்த சாமியோடயே கொடுக்குறோம். ஸோ ரெண்டும் சேர்த்தே நம்மக்கிட்ட 1000 ருபீஸ் தான். அதாவது அஷ்டலக்ஷ்மி அதோடைய MDF cut out ஸ்டெப்ஸோடு சேர்த்து 1000 ருபீஸு. தசாவதாரம் அதே தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறையா லோட்டஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ லோட்டஸ் கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என்னென்ன கலர்ஸுன்றதை நீங்களே பார்ப்பீங்க. எல்லோ கலர் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Full yellow, full pink, full white, அதுக்கப்புறம் பிங்க் வித் க்ரீனு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா full pink, full white, full yellow மூணுமே 450 ரூபா தான். அதாவது ஈச் 450, ஓகேவா? ஒரே கலர் எடுக்கிறீங்க அப்படின்றதுனால 450. இதே டபுள் கலர் மிக்ஸ் ஆகி பிங்க் வித் க்ரீன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஈச் வந்து 500 ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஃபெஸ்டிவல் ஆஃபரில் மட்டும்தான் இந்த ப்ரைஸு. நார்மல் டேஸ் எல்லாம் கண்டிப்பாக ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். இந்த சிம்மாசனம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பூஜா ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கஸ்டமர் வந்து 10 இன்ச்சில் கேட்டிருந்தாங்க. ஸோ 10 இன்ச்சில் ஒரு சூப்பரான சிம்மாசனம் பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? அவங்க வித் ஒயிட் லோட்டஸோட இது பண்ணி கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த இதோடைய ப்ரைஸ், அதாவது இந்த சிம்மாசனத்துடைய விலை பார்த்திங்கன்னா 600 ரூபா. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இந்த லோட்டஸ் விலை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஆஃபரில் போட்டிருக்கோம் 450 ருபீஸ்ன்றவங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய வுட்டு பார்த்தீங்கன்னா பைன் வுட்டு, 10 இன்ச்சஸ். பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஒரு 5 ஸ்டெப் வந்து ஃபோல்டபுள்லேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சஸ்ஸு. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் அகலம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 12 இன்ச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சஸ்ஸு, ஓகேவா? இது ஃபோல்டபுள் பைன்வுட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது ஃபோல்டபுள். இது எப்படி ஃபோல்ட் பண்ணி காட்டுறதும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணிடணும். அப்புறம் இது இப்படி லாக், அவ்வளோதான். ஸோ ஃபினிஷாக. ஸோ இவ்வளோ தான் ஃபோல்டபுளே உங்களுக்கு. ஸோ ஈஸியாக நம்மளுக்கு பூஜை முடிஞ்சோடனே அழகாக நம்ம மேலே எடுத்து வச்சிடலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு கஸ்டமைசேஷன் வேணும், 5 7 ஸ்டெப்ஸு 9 ஸ்டெப்ஸுனாலும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸில் ஃபோல்டபுள். ஸோ இந்த 3 ஸ்டெப்ஸில் ஃபோல்டபுள் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய டோட்டல் ஹைட் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டு இந்த அகலம் பார்த்தீங்கன்னா வந்து 12 இன்ச்சஸ்ஸு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் இந்த விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் கிட்ட வரும், ஓகேங்களா? ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தான். இதில் யூஸ் பண்ணியிருக்க மரம் பார்த்தீங்கன்னா பைன்வுட்டு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதை வந்து இது வந்து இதுவுமே ஃபோல்டபுள் தான். இதை எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன்.
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மஞ்சள் குங்குமம் sets.
Are 250 pieces of kumkum packs
இது இந்த மாதிரி collections எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதுவுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வித் மேக்னெட்டோடையே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ready for dispatch today.
ஸோ ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு.
We have Vinayagar, Lakshmi, Vinayagar in two cute forms,
so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஒரு prices வரும். 25, 30. இப்போ நீங்கள் 100 பீசஸ் எடுக்கிறீங்கன்னா 25 ருபீஸ்லேயே கொடுத்துருவோம்.
Krishna,
இல்லை எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 50 பீசஸ் வேணும்னா 30 rupees, sorry 40 rupees. So அந்த மாதிரி ப்ரைஸ் மாறும்.
all these ready And dispatch.
உங்களுடைய குவான்டிட்டி அதிகமாக அதிகமாக ப்ரைஸுமே மாறும். ஸோ பல்காக ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. விநாயகர், முருகர், லக்ஷ்மி தாயார், கிருஷ்ணர். ஸோ நம்மள ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை ஈஸியாக கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். வித் மேக்னெட், வித்தவுட் மேக்னெட், மஞ்சள் குங்குமம், வித்தவுட் மஞ்சள் குங்குமம். ஸோ நம்மளுடைய கஸ்டமைசேஷன்ஸ் தான். நம்மளுக்கு ஏதாவது இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த விநாயகர், லக்ஷ்மி ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்காங்க.
Lakshmi.
ஸோ இது தவிர்த்துமே நிறைய ரிட்டன் கிஃப்ட்டுமே இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸோடு நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.